வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வெப்பமான வானிலை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பொலிஸ் சேவையில் ஆயிரம் பெண் உத்தியோகத்தர்களை நியமிக்க முடிவு. புதிய பிரதம நீதியரசர் வெளியிட்ட விடயம். பல்கலைக்கழக விடுதிகளுக்கு கைவிடப்பட்ட அரசு கட்டிடங்களை பயன்படுத்த அரசாங்கம் முடிவு. தொடர்பான இலங்கை செய்திகள். நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் மற்றும் இயற்கையான நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்வது அவசியம் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் வெப்பமான காலநிலை காரணமாக தோல் நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதான மட்டத்தில் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை எச்சரிக்கை மட்டத்தில் தொடரக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொலிஸ் சேவையில் ஆயிரம் பெண் உத்தியோகத்தர்களை நியமிக்க முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் ஐயாயிரம் போலீஸ் துறை உத்தியோகத்தர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் போலீஸ் துறையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இது செயற்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புதிய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவை வரவேற்கும் வைபவம் இன்று உயர் நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உயர் நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நீதிபதிகள், உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் நீதவான் நீதிமன்றங்களின் நீதிபதிகளும் பங்கேற்றனர். இந்த சம்பிரதாய உத்தியோகபூர்வ நிகழ்வில் தனது உரையை வெளியிட்ட பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும் வகையில் நீதித்துறை செயல்முறையை மேம்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். வழக்கு விசாரணையை விரைவுபடுத்தவும் நீதிமன்ற துறை அமைப்பிற்குள் பொதுமக்களுக்கு பயனுள்ள சேவைகளை வழங்கவும் நீதித்துறை செயல்முறைகளின் டிஜிட்டல் மயமாக்கல் துரிதப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழக விடுதிகளுக்கு கைவிடப்பட்ட அரசு கட்டிடங்களை பயன்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பல்கலைக்கழக விடுதி பிரச்சினையை ஓரளவுக்கு தீர்க்கும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் துறையுடன் இணைந்து விடுதி கட்டிடங்களை கட்டும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இதுவரை நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒன்று தசம் மூன்று மில்லியனை தாண்டியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் ஜூலை இருபத்தி ஏழு வரை பதிமூன்று லட்சத்து நாற்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து எழுபத்தி நாலாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்தொன்பது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரித்தானியா, ரஷ்யா, ஜெர்மனி, சீனா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் அதிகளவில் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வழங்கிய தகவலின் அடிப்படையில் ஜூலை மாதத்தில் கடந்த இருபத்தி ஏழு நாட்களில் ஒரு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்றைய முன்தினத்திலிருந்து இருபத்தைந்து வயதுடைய டினுசன் நிஸ்டலா எனும் குடும்ப பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த பெண்ணை கண்டுபிடிக்க உதவுமாறு பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் உதவி கோரியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கணவனுடன் இருந்த குடும்ப பெண் இரவு பதினோரு மணி அளவில் தூக்கத்தில் இருந்து கணவன் எழுந்து பார்த்தவுடன் காணாமல் போயுள்ளார். அதனை அடுத்து கணவன் மனைவியின் தாயிடம் மனைவி வந்துள்ளாரா என கேட்டுள்ளார். அங்கு குறித்த பெண் போகவில்லை. இதன் பின் பதற்றம் அடைந்த கணவன் மற்றும் உறவினர்கள் குடும்ப பெண்ணை தேடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காணாமல் போன பெண் சம்பந்தமாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் மருதங்கேணி போலீசாரும் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றுடன் குறித்த பெண் காணாமல் போய் மூன்று நாட்கள் கடந்து செல்லும் நிலையில் அனைவரின் உதவியினையும் பெண்ணின் கணவர் மற்றும் குடும்பம் கேட்டு நிற்கின்றனர்.
என் ஒய்ஃபை இர இரவுலேருந்து காண இல்லை. என்னென்னா நான் படுக்கும்போது நித்திரையாக கிடக்கும்போது போய் எங்கேயோ போயிட்டா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு பதினோரு மணி அளவில் தான் நான் பாத்ரூமுக்கு கண்டு எழும்பேக்கான்னு இப்போ அவள் எழுப்ப மணிதானே தான் ஆளை காணையில். வெளியில் வந்து பார்த்தா பாத்ரூமுக்கு போயிருப்பான்னு பார்த்தேன். ஆள் தேடி சுற்றி சுற்றி தேடி பார்த்தேன், ஆளை காணையில். அப்படி அப்படி வந்து என் மாமாக்களுக்கு ஃபோன் எடுத்தேன். ஒரு பதினொன்று மூன்று அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு பிறகு மாமாக்களுக்கு சொன்னேன், தம்பி இல்லை அவள் வேற இல்லைன்னு சொன்னா. பிறகு இந்த மச்சாளுக்கு ஃபோன் எடுத்தேன். மச்சாளுக்கு எடுக்கும்போது மச்சாலும் சொன்னா இல்லடின்னு வேற இல்லைன்னு சொன்னான். அது வந்த இது இதண்டினா போது வந்து மாமியாக்களும் மச்சாளாக்களும் ஓடி வந்தவையால் பார்க்குறாங்க. கால் தடம் கிடக்கும். இப்போ வெளியில் போகணுன்னா கால் தடம் இருக்குது. அப்போ நான் எல்லோரும் ஓடி வரைக்கும் நாங்கள் அதை யோசிக்கலை, கால் தடம் இருக்குது அதுக்கெல்லாம் யோசிக்கலை. அவள் காண இல்லைன்னா தேடினாங்க. என்ன நடந்தேன்னு தெரியலை. கால் தடத்தை பார்த்தா நாங்கள் பிடிச்சிருப்போம். அவளுக்கு இப்போ என்ன நடந்தான்னு தெரியாமல் நிற்கிறோம். நான் நார் நான் நாகர்கோவில் மேற்கில் கல்யாணம் கட்டி இருக்கிறேன்.
இருமா இது நாகர்கோவில் மேற்கில் கல்யாணம் கட்டி இருக்கிறேன். என் வீடு அங்கே இருக்குது. இது மா மாமின்ற வீடு. ஒரு இதுக்கு முதல் நாள் வந்து மாமாவுக்கு வருத்தம் வந்தது. மாமாவுக்கு வருத்தம் வந்து இவர் இங்கே இருக்கலான்னு சொல்லி அங்கே ஒரு மணி போல் வந்து பன்னெண்டு மணி போல் வந்து இவரை கூட்டிக் கொண்டு அங்கே போனாங்க. முதல் நாள் நடந்தது சொல்கிறேன். அங்கே கூட்டிக் கொண்டு போன பிறகு ஒரு ரெண்டு மணி இருக்குது. நாங்கள் வீட்டை போய் வீட்டை போய் வீட் வீட்டை போய் படுக்க படுக்கும்போது நித்திரை நான் இவா நித்திரை கொண்டுட்டா. அப்போ நான் நித்திரை கொள்ளல. என்னென்னா ரெண்டு மணி பிறகு நான் நித்திரை கொள்ள மாட்டேன். அப்போ ஃபோன் பார்த்து கொண்டு இருக்கும்போது இவா நித்திரை கொண்டா பிறகு ஒரு சத்தம் சொன்னா, இப்படி சொன்னா, என்ன வீடு நான் போக போகிறேன்னு. இப்போ என்ன அடியான்னு ஃபோன் எடுத்து எழுப்பி கேட்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போட்டு படுத்திருந்தோம். அப்புறம் அடுத்த நாள் விடிய ஒரு ஏழாவது மாதிரி தான் இருந்தவன். இருந்து பிறகு நான் எழும்பினோட இந்த விசார விசாரில் அவன் எழும்பி வீடு கூட்டினவ. நான் உடுப்பு துவைச்சினேன். உடுப்பு துவைச்சி தண்டி அவாவோட இருந்து சமைச்சினான். கிச்சனுக்கு இருந்து சமைச்சு போட்டு மத்தியானம் சாப்பிட்டு போட்டு நித்திரை பண்ணாங்க. பிறகு பின்னேரம் எழும்பி மாமா வீட்டை வந்தாங்க. மாமா வீட்டை வந்து அப்படியே மாமி வீட்டை போனான். அங்கே மச்சாள் வீட்டை போனாங்க. மச்சாள் வீட்டை போய் அப்படியே அதில் அதுலேருந்து அப்படியே வீட்டை வந்து ஒரு ஏழு மணி ஏழு மணி அப்படி தான் வீட்டை போயிருப்பேன். ஏழு மணிக்கு போய் அப்படியே தேத்தண்ணி வச்சு அவள் பல்லு கொதிய இப்போ சோறு சாப்பிடலாண்டு மனசு வாங்கியிருந்தா. தோ தேத்தண்ணி வச்சு துவச்சி சாப்பிட்டா. துவச்சி சாப்பிட்டு ஒரு ஏழரைக்கு படுத்திருப்பா. ஏழரைக்கு படுத்துட்டு திருப்பி எனக்கு நாரி வருத்தத்துக்கு புளுசை வாங்க போகிறேன்டா அம்மா கிட்ட வந்தா. ஏழு எட்டு மணி இருக்கும். என்ன எட்டு மணி இருக்கும்.
ஏழு ஏழு எட்டு மணி இருக்கும்.
வந்து வா வாங்கிட்டு படுத்தவா தான்.
வேலியால் வந்து.
வாங்கி போட்டுட்டு குளிசை போட்டுட்டு படுத்தவா தான். அதுக்கு பிறகு நான் ஒரு ஒன்பது ஒன்பதரை போல் நித்திரை கொண்டேன். நித்திரை கொண்டுட்டு ஆள் இந்த கையெல்லாம் படுத்துனா இப்படி கையில் படுத்துருந்த ஒரு பதினோரு மணி போல் நான் எழும்பி பார்த்தேன்னா அப்போ அப்போ ஆளை காண இல்லை. ஒரு இருபத்தொம்பதாந்தேதி இருபத்தொம்பதாந்தேதி நடந்தது நடந்தது வந்து நான் ஒரு மூ மூணு மணி அளவில் சொல்லியிருப்பேன். அது வந்தது நாலு மணி நாலரை இருக்குது வந்தது. வந்து இப்படியோ இதுகளை வீடுகளெல்லாம் செக் பண்ணி தண்டி பார்த்தவைகள், வீடு வளவெல்லாம் சுற்றி பார்த்தவைகள். பார்த்துட்டு வெளியில் இதுவெல்லாம் பார்க்கல. வெளியில் அந்த அவள் ஒழுங்கியல் இதெல்லாம் பார்த்துட்டு முறைப்பாடு எடுக்கணும்னு என்ன கூப்பிட்டவைய. கூப்பிட்டு அதில் முறைப்பாடு எடுத்தவே கேட்டவை, இப்படி அவாவுக்கு ஏதாவது பழைய இதுகள் எதுவும் இருக்கோ அப்படி இப்படின்னு கேட்டது. நான் இல்லை, அவள் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போ நான் அப்படி சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அப்படி இதாண்டே அவள் அவள் அப்படி போக மாட்டாள் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே வந்தேன். பிறகு ஒரு விடிய ஒரு ஏழு மணி போல் கூப்பிட்டது. திருப்பி கூப்பிட்டு அவன் அந்த ஃபோனை வாங்கணும் செக் பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணி போட்டு தந்தவைய. பிறகு பின்னேறம் அளவில் மத்தியானம் அளவில் போ போலீஸ் வந்து திருப்பி மாமி வீட்டை எடுத்தது வாக்குமூலம். அதுலேயும் இப்படித்தான் என்ன அடிபட்ட நீங்களோ இதாண்டி நீங்களோன்னு கேட்டது. நான் இல்லை, நாலஞ்சு நாளாக எதுவுமே இல்லை, சண்டை வர குடும்பத்தில் சண்டை வர அது நாங்கள் அப்படி இதன்ற அளவுக்கு இல்லை, அப்படி அவள் போகிற அளவுக்கு இல்லை, இது வரைக்கும் போகவே இல்லை அப்படின்னு சொன்னான். சொல்லி போட்டு பிறகு பின்னரும் மோப்ப நாய் கொண்டு வர மாதிரி இஎஸ் அறிவிச்சா, மோப்ப நாய் பொலிசுக்கு பொலிசுக்கு அறிவிச்சா, மோப்ப நாய் ஒருக்கா கொண்டு வந்து பார்க்கணும். மோப்ப நாய் கொண்டு வந்து ஒரு பின்னரம் ஆறு மணி அஞ்சு மணி அஞ்சரை இருக்கும், அஞ்சு அஞ்சரை அப்படியே வந்தது. வந்து செக் பண்ணி அவன் அந்த உடுப்பு கொண்டு கொடுத்து செக் பண்ணி இங்கே வீடு வரைக்கும் வந்தவன், மாமிண்ட வீடு வரைக்கும் வந்தவன், எங்களை வீடு அங்கே இருக்கு, மாமிண்ட வீடு வரைக்கும் வந்து இந்த வாசலை நின்றுட்டு அப்படியோ இந்த பக்கம் பள்ளிக்கு ஸ்கூல் நாகர்கோவில் ஸ்கூல் பக்கமாக போயிருக்கான். மத்தியானம் இப்போ போலீஸு என்னை கூப்பிட்டது என்னென்னா அவன் ஃபோன் செக் பண்ணணும், செக் பண்ணணும்னு கூப்பிட்டு இப்போ அவங்க ஃபோனை வாங்கிட்டாங்க. என்னென்னா செக் பண்ணி போட்டு தான் இனி தருவோம்ண்டு. அதை எப்போ தருவோம்னு சொல்லல, செக் பண்ணி பார்த்துட்டு தாங்கள் ஓமனை தான் ஃபோனை தருவோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ என்ன இந்த மனுஷியை காண இல்லை, நீங்கள் யாராவது கண்டா என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
கிளிநொச்சி மாவட்ட கண்டாவளை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட முரசுமோட்டை இரண்டாம் கட்டை பகுதியில் வைக்கோல் கட்டும் இயந்திர அறிமுக விழா இன்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கமக்கார அமைப்பினர் மற்றும் தொழிலதிபர்கள், வங்கி ஊழியர்கள், கிழக்கு மாகாண விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த நிகழ்வில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தலைமை தாங்கி ஊற்றுப்புல விநாயகர் ஆலயத்தில் ஆரம்ப நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். Overseas automotive private limited, Shaktiman making agriculture more economical நிறுவனத்தினரால் விவசாயிகளுக்கான எளிய முறையில் விவசாயிகளுக்கு வைக்கோல் கட்டும் இயந்திரம் அறிமுகப்படுத்தியதோடு குறித்த இயந்திரம் மூலம் எவ்வாறு இலகுவாக வேலை செய்வது என்பதையும் செயல்முறை மூலம் அறிமுகப்படுத்தியிருந்தனர். குறித்த நிகழ்வின் அடுத்த கட்டமாக கிளிநொச்சியில் நவீன இயந்திரம் தொடர்பான கலந்துரையாடலும் இடம்பெற்றிருந்தது. இதில் கமக்கார அமைப்பினர் மற்றும் விவசாயிகள், தொழிலதிபர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்பான உலக செய்திகள். ஆஸ்திரேலியாவின் வரலாற்றில் முதன்முறையாக விண்வெளிக்கு ஏவப்பட்ட ராக்கெட் வெறும் பதினான்கு வினாடிகளிலேயே தவறி தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. ஹில்மோர் ஸ்பேஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனம் தயாரித்து ஏவிய ஏரிஸ் ராக்கெட் ஆஸ்திரேலியாவில் தயாரிக்கப்பட்டு விண்ணில் செலுத்தப்பட்ட முதல் ராக்கெட் என்பதையும் குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகிறது. இது சிறிய செயற்கைக்கோள்களை நிலவு திருப்பத்தில் கொண்டு செல்லும் நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வானில் பறந்த சில வினாடிகளுக்கு பிறகு ராக்கெட் திடீரென தரையில் விழுந்ததால் விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியான தகவலில் இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு நாளை முதல் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை ரஷ்யாவில் இருந்து அதிக அளவிலான ராணுவ தளபாடங்கள் மற்றும் மசகு எண்ணெய் வாங்குவதற்கு இந்தியா கூடுதலாக அபராதம் செலுத்த நேரிடும் என்றும் ட்ரம்ப் அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, ரஷ்யாவுடன் இந்தியா என்ன வர்த்தகம் செய்கிறது என்பதை பற்றி கவலை இல்லை. இந்தியாவும் ரஷ்யாவும் தங்களது வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மேலும் கீழே கொண்டு செல்லட்டும். இந்தியாவுடன் அமெரிக்கா மிக குறைவான வர்த்தகமே செய்கிறது. இந்தியாவின் வரி விதிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா உள்ளது. அதேபோல் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து கிட்டத்தட்ட எந்த வணிகத்தையும் செய்யவில்லை. மேலும் தான் இன்னும் ஜனாதிபதி என்று நினைக்கும் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி மெட்விதேவ் மிக மோசமான விவகாரத்திற்குள் நுழைகிறார். அவர் தனது வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ள நிலையில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் நடைபெறவுள்ள ஜிம்பாப்வே சுற்றுப்பயணத்திற்கான அணித்தேர்வில் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூரியவின் திட்டங்கள் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளன. இலங்கை அணி இரண்டு ஒருநாள் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் விளையாட உள்ளது. இதற்காக தேசிய அணி மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஆகஸ்ட் ஏழில் உள்ளூர் டி டுவெண்டி தொடர் தயாரிக்கப்பட உள்ளது. முன்கூட்டிய பயண திட்டமும் முன்மொழியப்பட்டுள்ளது. சிம்பாப்வேவை எதிர்கொள்ள அணி தெரிவு செய்யப்படுகிறது. ஆனால் பங்களாதேஷிடம் இலங்கை தோல்வியடைந்ததை மறைக்க முயல்வதாக விமர்சனம் எழுந்துள்ளது. ஐசிசிக்கு தணிக்கை அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டதால் நிதி விடுவிக்கப்படாமல் நெருக்கடி தீவிரமாகியுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.